ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ அப்போது அந்த டைமில் எடுத்த கிளிக்ஸ் தான். எடுத்தே ரொம்ப நாள் ஆகிடுச்சு. பட் ரொம்ப கேப் விழுந்ததுனால இப்போ போஸ்ட் பண்ணுறேன். கும்பாபிஷேகத்துக்காக வந்து தீர்த்தம் எடுக்கிறதுக்காக ராமேஸ்வரம் போயிருந்தோம். ஸோ அந்த கிளிப் ஆல்ரெடி நான் ஆட் பண்ணி இருந்திருப்பாங்க, போயிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தது. தீர்த்தம் பார்த்திங்கன்னா ரெண்டு கோயிலுக்குமே கொண்டு வந்திருந்தோம். ஸோ முன்னத்த நாள் வந்து ஊருக்குள்ளே இருக்கிற காளியம்மன் கோயிலுக்கு விட்டுறலான்னு சொல்லிட்டு தனியாக எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அந்த மாதிரி நிறைய பக்கம் இருந்து தீர்த்தம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அவங்கவுங்க ஒரு குரூப்பாக போயிட்டு வர்றது, இல்லைன்னா கோயிலேருந்தே கூட திருமூர்த்தி மலையும் போய் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க இருந்தது. முன்னத்த நாள் இது வந்து ஊருக்குள்ளே இருக்கிற காளியம்மன் கோயிலுக்கு விட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எல்லாருமே கோயிலுக்கு வந்திருந்தோம். அப்போ எடுத்த கிளிக்ஸ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் தீர்த்துக்கு போகிறது அப்படின்னா ரொம்ப என்ன சொல்கிறது, சென்டிமெண்ட்டாக இல்லை ரொம்ப பக்தி அந்த மாதிரின்னு சொல்லிக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கூடயும் போயிட்டு வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே நான் போயிருந்தேன்னு சொல்லலாம். அந்த தடவையும் அப்படி தான் ராமேஸ்வரம் இது வரைக்கும் போனதே இல்லைன்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி போயிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாகவே இருந்திருந்தது. ஏன்னா பாப்பாங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அதனால நல்லா கம்பெனியும் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஸோ ஜாலியாக போயிட்டு வந்தாச்சு. கும்பாபிஷேகம் அப்படின்னு ஏதாவது நோம்பி வருது அப்படின்னா முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ட்ரெஸ் எடுக்கிறது அந்த மாதிரி தான் மே அதிகமாக இருக்கும். நம்மளுக்குன்னு ப்ரெஷரோ இல்லை அதை பற்றி யோசிக்க வேண்டிய விஷயமோ எதுவுமே இருக்காது. பட் ஆஃப்டர் மேரேஜ்னு வந்ததுக்கப்புறம் உரம்பரை கூப்பிடணுமா, கூப்பிட்டா எப்படி மேனேஜ் பண்ணலாம், அந்த டைமிங் எப்படி இது பண்ணுறது, இதெல்லாமே நிறைய விஷயம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாமே எனக்கு ஒரு வித்தியாசமான இதாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம நோம்பி வருதா நல்லா ஜாலியாக சாமி கும்பிட்றோமா, தீர்த்துக்கு போகிறோமா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மாறி இப்போ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்துடுது நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா முன்னத்த நாள் வந்து ரெண்டு கும்மியுமே வச்சுருந்தாங்க. ஸோ கந்தன் கலைக்குழுவோடது அதுக்கு முன்னத்த நாளும், அதுக்கு அடுத்த நாள் வந்து வள்ளி கும்மி சக்தி கலைக்குழுவோடதுமே வச்சுருந்தாங்க. ஸோ அதுதான் அந்த அன்னைக்கு நைட் எடுத்த கிளிக்ஸ் தான். இதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இது வந்து ஊருக்குள்ளேருந்து தீர்த்தமும் முளைப்பாரியும் வெண்ணாங்கோயில் போய் சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க.
ஸோ அன்னன்னைக்கு ஈவினிங் அந்த மாதிரி தான் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து கோயிலில் வச்சுட்டு வந்தாச்சுங்க. கும்பாபிஷேகம் பண்ணும்போது எல்லா தீர்த்தத்தையும் மொத்தமாக அண்டால விட்டு மொத்தமாக தீர்த்தம் விட்டுருவாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரி நோம்பி இல்லை ஃபேமிலி ஃபங்க்ஷன் அதெல்லாம் வருதுனாலே நம்ம எல்லோரும் சேர்ந்துப்போம். அதுவே மெயினாக ஒரு பெரிய ஹாப்பினஸ்ஸு. எனக்கு இந்த நோம்பி ஒட்டியே நான் நிறையா ஃபங்க்ஷன் இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணேன். வாலினார் பட்டை ட்ரை பண்ணேன், எனக்கு அது எதுவுமே செட் ஆகலை. சொல்லப்போனால் தம்பிக்கு வந்து இந்த டைம் வேட்டி செட்டு மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்திருந்தோம். ராம்ராஜில் எடுத்திருந்தோம், நல்லா இருந்தது. இது வந்து குட்டீஸ்க்கு அஜியோவில் ஆர்டர் பண்ணியிருந்தது தான். ஷர்ட் தனியாக, கீழே பேண்ட் தனியாக போட்டிருந்தாங்க, நல்லா இருந்தது, வந்திருந்தது. கடைசியாக நான் சாரீ ஒன்று எடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணி எடுத்திருந்தேன். அந்த சாரீலையுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அவ்வளோவா நல்லா இல்லை. ஸோ நான் கடை பேர் சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி மெட்டீரியல் எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த கலர் காம்பினேஷனும் இன்னொன்று வந்து ப்ளூ வித் மெரூன் கம் அந்த மாதிரி இருந்தது. ஸோ பேட்டர்ன் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வாஷில் அவ்வளோ சாயம் போயிருச்சு. ஸோ அதை கொண்டு போய் நான் ரிட்டன் பண்ணிவிட்டு மறுபடியும் மாற்றிட்டேன். ஆனால் அதுக்காக நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம்ல, அதில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், அதுக்கு லைனிங், அப்புறம் அதோட ஃபால்ஸு, இப்படி எவ்வளோ விஷயம் இருக்குது. நம்மளுக்கு அது டைம் வேஸ்ட், எல்லாமே மணி வேஸ்ட்டு தான், அப்படி தானே. வாழைநார் பட்டில் எல்லாமே பிடிச்சிருந்துச்சி. ஆனால் என்னென்னா இதில் தண்ணியில் கொஞ்சம் கூட பட முடியாது. நல்லா பியூர் பட்டு மெட்டீரியல் மாதிரி மெயின்டைன் பண்ணணும். இதோட இதில் வந்து ப்ளவுஸும் இருக்காது. ஏன்னா ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்வெட்டர்லாம் ஆச்சு அப்படின்னா அந்த ப்ளவுஸ் அதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாது. ஸோ பார்த்துட்டு எனக்கு கலரும் எதுவும் பெருசாக செட் ஆகலை அப்படிங்கிறனால எடுக்கல. அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு வந்து அவதார்னு ஒரு ஷாப்பு உடுமல்பேட்டில், அது ரொம்ப இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகுது அங்கே. அதனால ரீசெண்டாக இப்போ அங்கே தான் எடுத்துகிட்டு இருக்காங்க கொஞ்சம் collections. அவ்வளோதான். நாங்களும் பார்த்துட்டு எனக்கு வந்து நான் நிறையவே ஆன்லைன்லேயும் சரி இதுலேயும் சரி சுடிதார்ஸ் எடுத்திருந்தேன். ஸோ அதுவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ லாஸ்ட் மினிட்ல எதுவுமே பிளான் பண்ணல, எனக்கு செட் ஆகாதனால விட்டுட்டேன். ஷாப்பிங்க்கு மட்டும் நம்ம பிளான் பண்ணி, அதுவும் மெயினாக இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி போகிறோன்னா நம்ம பிளான் பண்ண டைமில் கண்டிப்பாக முடியாதுங்க. அது மாதிரி தான் எனக்கும் அந்த அன்னைக்கு அந்த அன்னைக்கு கொஞ்சம் லேட்டே ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும் சாப்பிட்லான்னு சொல்லி வந்து குடிச்சிருந்தேன். நான் கிரேப் ஜூஸ் தான் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக வீட்டில் நம்ம கிரேப் ஜூஸ் எல்லாம் போடுறோன்னா அவ்வளோ காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சீடெலாம் எடுத்துகிட்டு ஃபில்டர் பண்ணி சாப்பிடுவோம். ஆனால் அங்கே அப்படியே எல்லாத்தையும் போட்டு அடிச்சு கொடுத்தாங்க. பட் டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. இது வந்து அந்த அன்னைக்கு காலையில் கும்பாபிஷேகத்துக்கு மார்னிங் வந்து அத்தை வீட்டிலேருந்தும் வந்திருந்தாங்க. யோகா, சாரதி, பாப்பா எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவ்வளோதான். அப்புறம் சந்தியா வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்திருந்தங்காட்டி ஹாப்பியாகவே இருந்தது. அன்னதானம் கோயிலில் சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. கோயிலில் மெயினாக அந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த ரூஃப்க்கு வந்து ஃபுல்லாக ஃப்ளாரில் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப என்ன சொல்கிறது, நல்லா எடுத்து காமிச்சிருந்தது. ரொம்ப எலகண்ட்டாக இருந்தது பார்க்குறக்கே, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த இது வந்து ரொம்ப ஸ்பெஷல்னே சொல்லலாம். அந்த அன்னைக்கு நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க அந்த விஷயம். அவ்வளோதான். பார்த்துட்டு மதியத்துக்காட்ட அலங்கார பூஜை, அதுக்கப்புறம் நிறைய பூஜை இருக்கும் இல்லையா. கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் நாங்கள் கும்பாபிஷேகம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அலங்கார பூஜை அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருந்தது. செய்யோனுக்கு வந்து நம்ம ஏதாவது ஃபோட்டோ எடுக்கிறோன்னு சொன்னதான் ரொம்ப சங்கடப்பட்டுப்பாரு. நிற்கவே மாட்டான். அவனுக்கு அது பிடிக்கிறதும் இல்லை அதிகமாக. எப்படியாவது போட்டதுக்காகவாவது ஒன்று அழகாக எடுக்கலாம் கேண்டிட் மாதிரினா ரொம்ப ட்ரை பண்ணுவேன், ஆனால் முடியாது. பாப்பா வெஸ்ட் மட்டுமாவது எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பாப்பா வெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
ஊர்லேருந்து அக்கா பாப்பா எல்லாருமே வந்திருந்தாங்க. பட் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் அவங்கள நான் வீடியோ எடுக்கிறப்ப கவர் பண்ணலை. தீர்த்தம் விடுறப்ப பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். அந்த கிட்ட நின்று தீர்த்தம் விழுகிறக்காக நிற்கிறது, தம்பி வச்சுட்டு நிற்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதனால் தீர்த்தம் விட்டதுமே நான் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்துட்டேன். அந்த மாதிரி கும்பாபிஷேகம் ரொம்பவே சூப்பராக போயிருந்ததுங்க. ஆக்சுவலாக இந்த கோயில் பார்த்திங்க அப்படின்னா எங்களோட குலதெய்வ கோயில். ஆக்சுவலாக குலதெய்வம் இருக்கிற ஊர் வந்து வேறு தாங்க. ஆனால் எங்கள் ஊருக்குள்ளே இப்போ வந்துட்டு நிறைய குடும்பம் இதே குலத்துக்காரங்க இருக்கும் அப்படிங்கிறனால தனியாகவே ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயில் கொஞ்சம் வேலை செஞ்சு இப்போ கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அதுதான் இப்போ நாங்கள் கும்பாபிஷேகம்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த கோயில் வீரகாளியம்மன் கோயில் ஆக்சுவலாக. அப்புறம் இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அந்த அன்னைக்கு போன கிளிக்ஸ் மாதிரி தான் ஆட் பண்ணியிருப்பேன். அந்த அன்னைக்கு டே எப்படி இருந்தது அப்படிங்கிறத அப்படியே ஜஸ்ட் ரன்னிங்காக எடுத்து அந்த வீடியோ கிளிக்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.